அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Ariyanai police academy Thiruvarur. So department quota S I preparation பண்ணி கொண்டிருக்கிற நண்பர்களுக்கான ஒரு பதிவு தான். என்ன பதிவு அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ DEPARTMENT QUOTA-வில் S I preparation பண்ணி கொண்டிருந்த மாணவர்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா, ஸோ சிலபஸ் சேஞ்சஸ்ஸு, கஷ்டப்பட்டு லீவ் போட்டு படித்தது வந்து வீணாக போனது, எம்எல் போட்டது, லாஸ் ஆஃப் பே போட்டது, செய்த முயற்சிகள் எல்லாமே வந்து இப்போ வந்து கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ இது போன்ற சுச்சுவேஷனில் உங்களை மோட்டிவேஷன் பண்ணுறதுக்கான ஒரு முக்கியமான நைன்டி நைன் பேட்ச் போலீஸாக இருந்த நண்பர் ரெண்டாயிரத்தி பதினாறில் எப்படி டைரக்ட் எஸ்ஐ ஆனார், ஸோ அவர் கடந்து வந்த பாதைகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதே போல் நான் பார்த்தோம்னா நைன்டி நைன் போலீஸ், ஸோ ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எஸ்ஐ ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிறப்ப பார்த்தோம் அப்படின்னா சிலபஸ் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து தான் பார்த்தோம்னா DEPARTMENT QUOTA-வுக்கு லா சப்ஜெக்ட் அப்படிங்கிறத கொண்டு வராங்க. ஸோ நமக்கு பணிபுரிகிற இடத்துல நிறைய பிரச்சனைகள் வரும். ஸோ ஆவடி ஏஆரில் பணிபுரிஞ்சிட்டு இருக்கப்ப நிறைய பிரச்சனைகள், பணிபுரிகிற இடத்துல நமக்கு நமக்கு என்னென்ன பிரச்சனை சந்திப்போம்னு தெரியும். ஸோ எப்படியாவது நம்ம வந்து எஸ்ஐ ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். ஸோ ரெண்டாயிரத்தி பதினொன்று எஸ்ஐ நம்ம படித்தது ஒன்று, அங்கே சிலபஸ் சேஞ்ச் பண்ணதால திடீர்னு அந்த சிலபஸ் மாற்றத்தை நம்மளால் என்ன பண்ண முடியல அப்படின்னா படிக்க முடியல. ஸோ சிலபஸ் சேஞ்ச் ஆகாதால என்ன ஆகிட்டோம், மிகுந்த மன உளைச்சல் ஆளாயிட்டோம். ஸோ எக்ஸாம் எழுதுகிறப்ப எக்ஸாம் பார்த்தா மெடிக்கல் லீவ் போட்டு படிக்கிறோம். அப்போ தேர்வில் என்ன பண்ண முடியல, நம்மளால் பாஸ் பண்ண முடியல. ஸோ மிகுந்த எம்எல் போட்டு படிச்சிருக்கோம், பாஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு வெறி, ஆனால் பாஸ் ஆக முடியல. ஆனால் அந்த பயிற்சியை விடலை. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு எஸ்ஐ அறிவிக்க போகிறாங்கன்னு தெரியுது, எஸ்ஐ தேர்வு அறிவிப்பு வருது. ஸோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அந்த காலகட்டத்தெலாம் பார்த்தோம்னா எஸ்ஐ அறிவிப்பு வந்தப்படி தான் என்ன பண்ணுவோம், எல்லாருமே நம்ம படிப்போம். அப்போ மேரேஜ் ஆகிடுச்சு, ரெண்டு பெண் குழந்தைகள், மூணு லட்சத்துக்கு மேலே கடன், பேங்க் லோன் வாங்கியிருக்கோம், மந்த்லி இஎம்ஐ கட்டணும். இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இதுக்கப்புறம் நம்ம விட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த வாய்ப்பு கிடைக்காது அப்படின்னு நம்ம முடிவெடுத்தோம். ஸோ முடிவெடுத்து துணிச்சலாக பார்த்தீங்க அப்படின்னா loss of pay. So leave கேட்குறப்ப கட்டாயம் லீவு கிடைக்கல. அது எக்ஸாமுக்கு படிக்கணும் அப்படின்னு லீவு கேட்டால் கட்டாயம் கிடைக்காது. ஒரே டயத்தில் என்ன பண்ணுவாங்க எல்லாருமே லீவு கேட்டதால் லீவு கிடைக்கல. ஸோ நான் துணிச்சலாக என்ன பண்ணோம் அப்படின்னா three months loss of pay போட்டோம். ஸோ லாஸ் ஆஃப் பே போட்டால் என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படிலாம் நமக்கு தெரியும். ஸோ லாஸ் ஆஃப் பே போட்டு தனியாக ரூம் எடுத்து ப்ரிப்பரேஷன் பண்ணோம். பண்ணுறப்ப பார்த்தோம்னா தேர்வில் எக்ஸாமில் பாஸ் பண்ணிட்டோம். ஸோ எக்ஸாமில் பாஸ் பண்ணிட்டோம். ஸோ ஏற்கனவே நைன்டி நைன் பேட்ச் போலீஸு அப்படிங்கிறப்ப ஏஜ் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. அப்படிங்கிறப்ப ஃபிசிக்கல் பண்ண முடியுமா அப்படிங்கிறது நமக்கு சந்தேகம். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கூடயே பணிபுரிகிற இன்னும் நிறைய சில நண்பர்கள்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா தேர்வில் வெற்றி பெற்றாங்க. ஸோ அவங்களாம் பார்த்தோம்னா யங்ஸ்டர்ஸாக இருந்தாங்க.
அவங்களாம் தனியாக ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க, நம்ம தனியாக என்ன பண்ணுவோம், ப்ராக்டிஸ் பண்ணுவோம். அப்போ நான் கட்டாயம் நான் என்ன முடிவு எடுத்தேன் அப்படின்னா, ஸோ ஆயிரத்தி ஐநூறு எலிஜிபிலிட்டி மட்டும்தான். ஸோ ஏழு நிமிஷம் அப்படின்னா நம்ம ஆறு ஐம்பதுலலாம் முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணான் முடிவெடுத்து பயங்கரமான ஹார்ட் ஒர்க் வேலை பார்த்துக்கிட்டே. ஸோ லாஸ் ஆஃப் எல்லாம் முடிஞ்சிச்சு. ஃபிசிக்கலுக்கு என்ன பண்ண முடியாது, தனியாக லீவ் வாங்க முடியாது. ஸோ அப்படிங்கிறப்ப வேலை பார்த்துட்டு பயிற்சி பண்ணோம். ஸோ என்ன திட்டமிட்டோமோ அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா ஃபிசிக்கல் வந்து ஆயிரத்தி ஐநூறு ஆறு நிமிஷம் ஐம்பது நிமிடத்தில் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணி ஃபிசிக்கலில் பாஸ் பண்ணியாச்சு. அடுத்து இன்டர்வியூ. ஸோ இன்டர்வியூ பற்றி எந்த ஐடியா கிடைக்காது இல்லை எனக்கு. அப்படிங்கிறப்ப நான் இன்டர்வியூ என்ன பண்ணோம் அப்படின்னா, ப்ரீவியஸ் முன்னாடி பேட்சில் யாரெல்லாம் எஸ்ஐ இருக்காங்களோ அவங்கள தொ ஃபோனில் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு, ஸோ இதே மாதிரி எஸ்ஐ பாஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறப்ப அவங்க சொன்னாங்க ஈவினிங் கால் பண்ணுங்கள் அப்படிங்கிறப்ப வெயிட் பண்ணி அவங்கள்ட்ட பேசி அவங்கள்ட்ட நிறையா அவங்களாம் எப்படிலாம் கேள்வி கேட்டாங்க அப்படின்னு நம்ம என்ன பண்ணிட்டோம், விஷயங்கள் கேதர் பண்ணிட்டோம். கேதர் பண்ண பிறகு இன்டர்வியூ போய் அட்டன் பண்ணுறப்ப ஸோ எந்த மாவட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா புதுக்கோட்டை மாவட்டம். ஓகேவா? இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தை பற்றி என்ன பண்ணாங்கன்னா கேள்வி கேட்டாங்க. என்ன கேள்வி கேட்டாங்க அப்படின்னா, உங்களோட எஸ்ஐ எஸ்ஐயாக நாங்கள் வந்து ஒரு காவல் நிலையத்தை போஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த மாவட்டத்தில் உள்ள ஒரு மருத்துவமனையில் ஒரு குழந்தை காணா போயிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறது கேள்வி கேட்டாங்க. ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, முதல்ல உயர் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிப்போம். ஸோ ஸ்ட்ரென்த் எடுத்துகிட்டு என்ன பண்ணுவோம், மருத்துவமனைக்கு போவோம். அதில் சில விடைகள்லாம் சொன்னோம். அடுத்தது இதுமாதிரி மத கலவரங்கள், ஜாதி கலவரங்கள்லாம் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டாங்க. புதுக்கோட்டையில் என்ன மாதிரியான பிரச்சனைகள் வருது அப்படின்னு கொஸ்டின் கேட்டாங்க. ஸோ எல்லா கேள்வியுமே நம்ம வந்து ஆன்சர் பண்ணோம். பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்திலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு பேட்சில் எஸ்ஐக்கு தேர்வான ஒரே டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்டு, அதாவது மென் கேண்டிடேட்டு. உமன்ஸ் ரெண்டு பேர் பாஸ் பண்ணாங்க. மென்னில் பாஸ் பண்ண ஒரே ஆள் பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் தான். ஓகேவா? ஸோ அப்போ இவர் கடந்து வந்த பாதைகளை பொறுத்தளவுக்கு நமக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்கோ, ஸோ லீவ் வாங்குறதுல பிரச்சனை, படிக்கிறதுல பிரச்சனை, சிலபஸ் சேஞ்சஸ்ஸு, கடன் பிரச்சனை, ஃபேமிலி பிரச்சனை, எல்லா பிரச்சனைகளுமே இருந்துச்சு. ஆனால் அந்த பிரச்சனைகள்லாம் சந்தித்தாலும் எஸ்ஐ ஆகணும் அப்படிங்கிற ஒரு வெறி, அதுக்காக நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா என்ன வேணாலும் செய்து துணிச்சலாகணும். ஸோ படிக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அப்போ வந்து இப்போ உள்ள ஆத்தர்லாம் கிடையாது, வேறு ஆத்தர். ஸோ புத்தகம் வாங்குறதுக்கோ டெஸ்ட் எழுதுறதுக்கோ எதுக்குமே வந்து யோசிக்கவே இல்லை. அப்போ இன்னுமேல் தற்பொழுது நீங்கள் என்ன செய்யணும், டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணணும், நீங்கள் வந்து மீண்டும் புத்தெழுச்சியோடு படிக்க ஆரம்பிக்கணும். அதான் முக்கியமானது. ஸோ என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா சிலபஸ் சேஞ்ச் ஆகிறது உறுதியாயிடுச்சு. இது வரைக்கும் நம்ம வந்து என்ன பண்ணோம், லாஸா பே போட்டு படித்தோம், எம்எல் போட்டு படித்தோம். ஆனால் இனிமேல் வந்து எக்ஸாம் டேட்டு வந்து நமக்கு டிசம்பர் கூட போகலாம்.
அப்போ செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் மூணு மாதம் இருக்குது. இந்த மூணு மாதத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னா வேலை பார்த்துட்டே நம்ம படிக்கலாம். வேலை பார்த்துட்டே நம்ம என்ன பண்ணலாம்னா கட்டாயம் படிக்கலாம். ஃபஸ்ட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணணும். ஒவ்வொருத்தருக்குமே ஒரு லட்சியம் இருந்திருக்கும், ஒரு வெறி இருந்திருக்கும். நம்ம ஒரு இடத்துல பணிபுரியிற இடத்துல அவமானப்பட்டிருப்போம். ஸோ நாங்கள்லாம் வேலை பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா ஸோ எந்த ஒரு த ஒரு இது இல்லாமல் நம்மளை டாமினேட் பண்ண பண்ண சுச்சுவேஷன்லாம் நம்ம இருந்து கடந்து வந்திருப்போம். ஸோ அதேமாரிலாம் நீங்கள் என்ன எதனால் எஸ்ஐ பாஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் முடிவெடுத்தீங்களோ அதை வந்து நம்ம சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னா மாற்றத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கணும். அதான் முக்கியமானது. ஸோ சிலபஸ் சேஞ்ச் பண்ண போகிறாங்க அப்படின்னா நம்ம சிலபஸ் என்ன பண்ணணும், படிக்க ஆரம்பிச்சிடணும். ஸோ பிஎன்எஸ், பிஎன்எஸ்எஸ், பிஎஸ்சி படித்த நமக்கு sixth to tenth science, sixth to tenth social படிக்க முடியாதான்னா கட்டாயம் படிக்க முடியும். அதே போல் ஃபிசிக்கல் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பண்ண முடியாத நம்மளால் கட்டாயம் நம்ம லாங் ஜம்ப்பு, ரோப்பு இதெல்லாம் வந்து பண்ண முடியும். முயற்சி செஞ்சால் கண்ண கட்டாயம் பண்ண முடியும். ஸோ ஃபிசிக்கல் மட்டும் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது ஒரு கொஷின் மார்க்காக இருக்குது. ஸோ அதுக்கும் நம்ம தயாராகணும். சிலபஸ் சேஞ்சஸ் அப்படிங்கிறது கட்டாயம் உறுதி. ஸோ திரும்பவும் உங்களுக்கு வந்து அதாவது திரும்பவும் வந்து திரும்பவும் இரநூத்தி அறுபது வேக்கன்சி திரும்ப கடை அந்த வருமா, நோட்டிஃபிகேஷன் வருமா அப்படிங்கிறது கொஷின் மார்க். ஸோ இப்போவே நம்மளால் வந்து நம்முடைய ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது. பாருங்கள், திரும்பவும் இரநூத்தி அறுபது பணியிடங்கள் வர்றது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். இது நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, DEPARTMENT QUOTA பொறுத்த நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. தயவுசெய்து நண்பர்களை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா திரும்ப படிக்க ஆரம்பிங்க. நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க நம்ம படித்ததெல்லாம் வேஸ்ட்டு, நம்ம லீவ் போட்டது வேஸ்ட்டு, லாஸ் ஆஃப் பே போட்டது வேஸ்ட்டு. இதெல்லாம் கட்டாயம் வந்து உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும், இது சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் என்ன மனநிலையில் இருக்கீங்களோ அதே மனநிலையில் தான் எல்லாருமே இருக்காங்க. ஸோ DEPARTMENT QUOTA students கட்டாயம் பாஸ் பண்ணணும், படிச்சுக்கிட்டு அதாவது வேலை பார்த்துட்டே படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம ariyanai சார்பாக நம்ம வந்து ஒரு மெட்டீரியல் தயார் பண்ணியிருக்கோம். இந்த மெட்டீரியல் பார்த்தோம்னா two thousand seven hundred rupees, கிட்டத்தட்ட மூவாயிரத்தி நூறு பக்கங்கள். ஓகேவா? இந்த மெட்டீரியல் கட்டாயமாக உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடியது. ஸோ கல்விக்காக செலவழிக்கிறத வந்து கணக்கு பார்க்காதீங்க. நான் இந்த பேட்ச் ஜாயின் பண்ணேன், அந்த டெஸ்ட் எழுதினேன், இந்த அகாடமியில் மெட்டீரியல் வாங்கினேன், அந்த அகாடமி மெட்டீரியல் வாங்கினேன், அதெல்லாம் யோசிக்காதீங்க. நீங்கள் பத்தாயிரம் செலவு பண்ணி ஒரு புத்தகத்தை வாங்கி படித்து அதனால நீங்கள் ஒரு மார்க் கூட எடுத்தாலும் அதுக்கான அது வந்து பிரயோஜனமானது தான். ஏன்னா பாயிண்ட் ஃபைவோட மார்க்கோட வேல்யூ பார்த்தீங்கன்னா ஒன் ஒரு குரோர் ஒன் கோடி ஒரு கோடிக்கு சமமானது. ஒரு பாயிண்ட் ஃபைவால் வேலையை விட்டவருக்கு தான் அந்த பாயிண்ட் ஃபைவோட வேல்யூ என்ன பண்ணுவோம் அப்படின்னா தெரியும்.
ஸோ எஸ்ஐ எக்ஸாமுக்கு என்ன மெட்டீரியல் தேவையோ, சிலபஸ் பேஸ் பண்ண material, school book wise one liner, important G K topics, book back, do you know எல்லாம் அடங்கிய சயின்ஸுக்கு தனியான மெட்டீரியலு, சோசியலுக்கு தனியான மெட்டீரியலு, சைக்காலஜி தனியான மெட்டீரியலு, தமிழுக்கு தனியான மெட்டீரியலு, இங்கிலீஷ் தனியான மெட்டீரியலு, tamil எலிஜிபிலிட்டி தனியான மெட்டீரியல் உங்களை வந்து நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ டோட்டலாக பார்த்தோம்னா த்ரீ தௌசண்ட் ஹண்ட்ரட் பேஜஸ் இதுதான் ஒவ்வொரு புத்தகத்துலையும் உள்ளது. மூவாயிரத்தி நூறு பக்கங்கள். ஸோ நம்ம ஆல்ரெடி பே பண்ணவங்களுக்கு இந்த புத்தகம் நம்ம வந்து நம்மளால் கொடுக்க முடியல, அந்தளவுக்கு வந்து ஒர்க் லோடு அதிகமாக இருக்குது. ஸோ இருந்தாலும் நண்பர்கள் எல்லோரும் கிடைக்கணும். இன்னும் இப்போ நீங்கள் இந்த புத்தகத்தை வாங்கினா படித்து முடிக்க முடியும். எக்ஸாமுக்கு முன்னாடி, எக்ஸாம் டேட் கால் ஃபார் முன்னாடி நீங்கள் படிக்க முடியும். ஏன்னா அந்தளவுக்கு அதில் வந்து உங்களுக்கு படிக்கிறதுக்கு வந்து நிறையா டேட்டாஸ் இருக்குது. ஸ்கூல் புக் உங்களால் கலெக்ட் பண்ண முடியாது, புத்தகத்தை நம்ம என்ன பண்ண முடியாது, படிக்கிற இடத்த எடுத்துகிட்டு போக முடியாது. ஜெராக்ஸ் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், ப்ரிப்பரேஷனுக்கு பயன்படுத்திக்கலாம். ஸோ கம்ப்ளீட் ஸ்டடி மெட்டீரியலு கட்டாயம் இது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இந்த மெட்டீரியல் வேணும் அப்படின்னா eight six one zero double five six double nine four அப்படின்னு நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி பே பண்ணிங்கன்னா இன்னிலேருந்து ஒரு அஞ்சு நாள் கழிச்சா உங்களுக்கு புத்தகம் கிடைக்கும். ஏன்னா மூவாயிரத்தி நூறு பக்கங்கள் உங்களுக்கு வந்து ஜெராக்ஸ் போட்டு அதை வந்து பின் பண்ணி அதை கொரியர் அனுப்பிச்சு வந்து ரிசீவ் ஆகிறது கட்டாயம் அஞ்சு நாட்கள் ஆகும். ஸோ இதற்கு முன்னாடி பே பண்ண நண்பர்களும் நண்பர்களும் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் பொறுமையாக வாங்கிக்கிங்க. ஸோ ஹிஸ்ட்ரி மெட்டீரியலை பொறுத்தளவுக்கு இப்படி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு சிலபஸ் பேஸ் பண்ண நோட்ஸ் டாபிக் வைஸு. இப்போ குப்த அரசுனா குப்தரை பற்றி ஃபுல் டீட்டெயிலு, டெல்லி சுல்தானா டெல்லி சுல்தானை பற்றி ஃபுல் டீட்டெயிலு. கிட்டத்தட்ட எத்தனை டாபிக்கள் பார்த்தோம்னா ஹிஸ்ட்ரியை பொறுத்தளவுக்கு ஐம்பத்தி எட்டு டாபிக் கிட்ட உங்களுக்கு ஃபுல் நோட்ஸு. இப்போ முக்கிய நதிகள் மாவட்ட நிலங்கள்லாம் கம்ப்ளீட்டாக இந்தியாவில் உள்ள நதிகள் ஆறுகளை பற்றி கொடுத்துருப்போம். அடுத்தது பார்த்தோம்னா ஒன்லைனரு, சோசியல் ஒன்லைனரு. அடுத்தது பார்த்தோம்னா புக் பேக்கு, அடுத்தது பார்த்தோம்னா மேலும் அறிந்து கொள்வோம். ஸோ இதே போல் சயின்ஸு சோசியல் எல்லாத்துக்குமே நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஓகேவா? இது மெயினாக யாருக்காக ரெடி பண்ணது அப்படின்னா DEPARTMENT QUOTA ஸ்டூடெண்ட்ஸ்க்காக தான் ரெடி பண்ணது. இதில் ஏ டு இசட் உங்களுக்கு இடம்பெற்றிருக்கும். ஒரு மெட்டீரியலை வாங்கி படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு படித்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரும். ஸோ எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் என்ன பண்ணிடக்கூடாது அப்படின்னா மனம் தளர்ந்துடக்கூடாது. அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ நம்ம பட்ட கஷ்டத்துலாம் ஒரே பலன் எப்போ கிடையாது ஆகும் அப்படின்னா நம்ம பாஸ் பண்ணுறது மட்டும்தான். பாஸ் பண்ணி வேலைக்கு போகிறது மட்டும்தான். கட்டாயம் உங்களால் முடியும். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா தொடர்ச்சியாக படிக்கணும். ப்ரிப்பரேஷனை மட்டும் விட்டுறாதீங்க. எந்த சூழ்நிலையும் என்ன என்ன பண்ணிடாதீங்க அப்படின்னா ப்ரிப்பரேஷனை விட்டுறாதீங்க. ஒரு போருக்கு நம்ம பா புரிஞ்சிக்கிட்டு இருக்கோம், ஒரு போர் புரிஞ்சிட்டு இருக்கோம் அப்படின்னா திடீர்னு போகிற பாதையில் பாதையில் நிறுத்திட்டு வர முடியாது. நம்ம போர் புரியாமலும் இருக்க முடியாது. எதிரி நம்மளை கொலை பண்ணிவிடுவான், காலி பண்ணிவிடுவான். அதே போல் தான் ப்ரிப்பரேஷன் அப்படிங்கிறது. நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறில் மிஸ் பண்ணியிருப்பீங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மிஸ் பண்ணியிருப்பீங்க, இருபத்தி ரெண்டில் மிஸ் பண்ணியிருப்பீங்க, இருபத்தி மூணுலேயும் மிஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ இருபத்தி அஞ்சு நல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணியிருப்பீங்க, பாஸ் பண்ணிடலாம் அப்படின்னு நம்பிக்கையில் இருந்திருப்பீங்க. ஸோ அதில் ஒரு மிகப்பெரிய மாற்றம், சிலபஸ் சேஞ்சஸ்ஸு.
ஆனால் இந்த சிலபஸ் சேஞ்சஸ் மாற்றத்துலையும் படிக்கிற நண்பர்கள் படிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதுதான் முக்கியமானது. ஸோ நான் வெற்றி பெறணும், நான் பாஸ் பண்ணணும் அப்படின்னா நான் தான் படிக்கணும். இந்த இந்த டைம் பீரியட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த டைம் பீரியடை நீங்கள் பயன்படுத்திக்கணும். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ ஃபேமிலி சுச்சுவேஷன் இருக்குது, கடன் இருக்குது, லீவு கிடைக்கல, அதெல்லாம் இப்போதைக்கு நம்ம என்ன பண்ணணும், வேலை பார்த்துட்டு டெய்லியும் ஒரு two hours or three hours நீங்கள் படித்தா போதும், சிலபஸ் கவர் பண்ணிடலாம். ஸோ இந்த மெட்டீரியல் வாங்கி படிங்க. ஸோ மெட்டீரியல் வாங்கினாலும் பிரச்சனை கிடையாது, ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள், அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதுக்கு முன்னாடி என்ன நீங்கள் மனநிலையில் இருந்தாலும் சரி, அந்த மனநிலையை தயவுசெய்து மாற்றுங்க. ஸோ எக்ஸாம் வருமா வராதா அப்போல்லாம் கொஸ்டின் மார்க் கிடையாது. கட்டாயம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே எக்ஸாம் கண்டக்ட் பண்ணியே ஆகணும். ஸோ ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எஸ்ஐ நெக்ஸ்ட்டு எலெக்ஷனில் டியூட்டி பார்த்தே ஆவாங்க. அப்படிங்கிறப்ப உங்களுக்கும் வாய்ப்புகள் இருக்குது, சேர்ந்து கூட ட்ரைனிங். அதாவது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எக்ஸாம் முடியுது அப்படின்னா நெக்ஸ்ட் எலெக்ஷன் அப்போ நீங்களும் ட்ரைனிங்கில் இருப்பீங்க. வேறு வேறு டிஎன்பியில் தான் ட்ரைனிங் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது, பிஆர்எஸில் கூட உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கலாம். அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. இது சோசியல் மெட்டீரியலு. இதே போல் சயின்ஸுக்கு பார்த்தோம்னா ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி. ஸோ சில பேர் சயின்ஸை பார்த்தா பயமாக இருக்கும், அவங்களுக்கு கூட இந்த மெட்டீரியல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம படிக்க போகிறது science, social, psychology, Tamil, English. ஏற்கனவே நம்ம அதை சேர்த்து லாபம் படிச்சிருந்தோம், இப்போ லாபம் படிக்காமல் இதை படிக்க போகிறோம். ஸோ பயப்படாமல் இருக்கணும். ஃபஸ்ட்டு நம்மளால் முடியாது அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. ஃபிசிக்கலை பார்த்து யோசிச்சுட்டு இருக்கீங்க. ஃபஸ்ட்டு ரிட்டனை பாஸ் பண்ணுவோம், அடுத்து ஃபிசிக்கலை பார்த்துப்போம். ஸோ நம்ம ஆல்ரெடி பண்ணிட்டு தான் நம்ம வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு ரிட்டனை கிளியர் பண்ணிட்டு கட்டாயம் ஒரு முப்பது நாற்பது நாள் நம்ம டைம் கிடச்சிது அப்படின்னா நம்மளால் முடியும். அந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்கன்னு தான் சொல்கிறேன். உமன்ஸும் தொடர்ச்சியாக நீங்கள் படிங்க. உங்கள் அனைவருக்கும் ariyanai police academy சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.